ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வீடியோ போய் ரீச் ஆகும். ஓகேங்களா? சரி, ஓகேப்பா. இப்போ என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தா, பிக் பாஸ் அப்டேட்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு கேட்டால் ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் வந்துட்டுருக்கு. அதுலேயும் தெரியாமல் புரியாமல் இருக்கிற ப்ரொமோவும் வருது. அதுவும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ என்னென்னா, ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து அந்த ப்ரொமோ காமிச்சாங்க. ஒரு 6 சீன்ஸ் வந்து அந்த சீக்வன்ஸ்லாம் காமிச்சாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் பேசுகிறது, அதுக்கப்புறம் பேங்க் மேனேஜர் வந்து அந்த கண்ணாடி கழட்டிட்டு என்னன்னு கேட்கறது, அதுக்கப்புறம் தேட்டரில் போய் ரீல்ஸ் பார்க்குறாங்க, படம் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னது. ஸோ விஜய் சார் வந்து அதிலெல்லாம் பண்ணதை நம்ம பார்த்தோம். என்னப்பா ஒன்றுமே புரியல அப்படின்னு அவர் சொல்கிறத தான் நம்மளுக்கும் ஃபீல் ஆச்சு, ஒன்றுமே புரியலையேப்பா அப்படின்னு. அப்புறம் அவரே அதுக்கு பதிலும் சொல்கிறாரு, பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படின்னு. இப்போ அப்புறம் அக்டோபர் 5 லான்ச் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அதை இது பிபி சீசன் ஸ்டார்ட் ஆக போகுதுன்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். அதையும் ஒரு ப்ரொமோவாக விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒருத்தர் வந்து நான் ஒரு பையன் வந்துட்டு வீட்டில் ஒரு வீடு போய் ரொம்ப நைட்டில் சத்தமாக இருக்குன்னு தட்டுறாரு. ஒரே பாட்டு சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு தாத்தா வந்து கதவு திறக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு காது கேட்கல, அவ்வளோ சவுண்டு. அதை உள்ளே இருக்க வயசானவங்களாம் எல்லாருமே வயசானவங்களாக இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து வைப் பண்ணுறாங்க, ஒரு பார்ட்டி மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் அந்த பையன் பேசுகிறதா ஒரு மியூசிக் டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடிட்டு அதுக்கப்புறம் இவர் ஏதோ பேசுகிறாருன்னு தெரிஞ்சுது. அதுக்காக அந்த பையன் ஏதோ பேசுகிறாருன்னு தெரிஞ்சு இவர் வந்து அப்புறம் இயர்ஃபோன்ஸ் மாட்டிட்டு தான் அதை கேட்குறாருன்னும் போது அந்த தாத்தாக்கு காது கேட்கலன்றதும் இந்த பையனுக்கு அப்போ தான் புரியுது. அப்படின்னும் போது சில மனுஷங்களை சில நேரத்தில் இப்படி தான் இருப்பாங்க, புரியவே இல்லை எதுவுமே அப்படிங்கிற மாதிரி விஜய் சார் உள்ளே வந்து திருப்பி அந்த டைலாக்கை சொல்கிறாரு. ஸோ நம்மளுக்கு இந்த டைலாக்கை கேட்டு கேட்டு ஒன்றுமே புரியலை ஒன்றுமே புரியல அப்படின்னும் போது விஜய் சாருக்கு ஒன்றும் அவருக்கே ஒன்றும் புரியல, நம்மளுக்கு என்னப்பா புரியுதுன்னு ஒரு பக்கம் ட்ராலும் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இல்லை புரியல புரியலன்னு சொன்னாலும் உள்ளே என்னமோ இருக்குது, ஆனால் நம்மளுக்கு இப்போ புரியல, ஒரு வேளை ஷோ பார்த்தா தெரியுமான்னு தெரியல அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. அதனால தான் அவங்களே சொல்கிறாங்க பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்னு. ஐ லோகோ வரும்போதுமே அது ஒரு யூனிக்காக இருந்தது. ஒரு சிலருக்கு அது பிடிச்சது, ஒரு சிலருக்கு அது பிடிக்கல. நம்ம சேனல்லையுமே போட்டிருக்கோம் ஐ லோகோ. ஆனால் அது யூனிக்காக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த பிங்க் பர்பிள் கலர் சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து அந்த கேமரா உள்ளே வச்சு அது நைனாக அந்த ரவுண்டு பண்ணது அதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப சட்டிலாக இருக்குது. அந்த நியான் கலர், அது அந்த பிங்க் பர்பிள் சேர்ந்து அந்த ஒரு நியான் கலரில் அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருந்தது, யூனிக்காக. ஆனால் என்னமோ சொல்கிறாங்க அப்படிங்கிறது நான் நிறையவே சொல்லியிருப்பேன். ஐ லோகோவில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு ஒரு வீடியோ கூட நான் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த ப்ரொமோ பற்றியும் நான் மாஸ் டைரக்ஷன் அப்படின்னு தான் போட்டிருப்பேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்மளுக்கு புரியலன்றதுக்காக அதில் எதுவும் இல்லைன்னு இல்லை, நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு இப்போ புரியலை, ஒரு வேளை சீசன் ஸ்டார்ட் ஆனோடனே கொஞ்சம் கொஞ்சமாக புரியுமோ என்னமோ அப்படின்னு நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். பார்ட் 1 பார்ட் 2வாக கூட போட்டிருப்பேன் அந்த ப்ரொமோவில் இருந்த அந்த 6 சீக்வன்சஸ் பற்றி.
அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஏஐ கிட்டே இதை பற்றி கேட்டப்போ, ChatGPT கிட்ட கேட்டப்போ அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயம்லாம் சொல்லுச்சு. ஸோ இவ்வளோ விஷயம் இதில் இருக்கா? அன்றைக்கி நான் போட்டது எனக்கு என்ன தோணுச்சோ ஓரளவுக்கு அதை போட்டேன். ஆனால் அப்புறம் பார்த்தாக்கா நிறைய பேர் அது பிடிக்கும், அதாவது ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு பேசுகிறாங்க. நம்ம இவ்வளோ போட்டிருக்கோமே பார்ட் 1 பார்ட் 2 அப்படிங்கிற மாதிரிலாம் நானே யோசிச்சப்போ, இப்போ ஏஐ கிட்ட கேட்டாலுமே அதுவுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லுது. இதெல்லாம் சீசனில் வருமானு தெரில, ஆனால் சீசனில் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனை க்ரியேட் பண்ணுறாங்க, அந்த க்யூரியாசிட்டியும் க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ ஏஐ என்ன சொல்லுச்சு, ChatGPT என்ன சொல்லுச்சுன்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நிஜமாவே அது சொல்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சீசனில் இருந்தால் நிஜமாவே இந்த சீசன் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூனிக்காகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லைங்க. ChatGPTயும் அதுதான் சொல்லுது. சீசன் 8 வரைக்கும் இருந்ததை விட சீசன் 9ல் இந்த தீம், அதாவது ஒன்றுமே புரியல, போக போக பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியுன்ற தீம்குள்ளே நிறைய யூனிக்னஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் வேர்ஷன்ஸ் வரப்போகுது. இந்த தீமோட கான்செப்டே வந்து அப்சர்வேஷன் is key அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதாவது கண்ணு தாங்க, அந்த கண்காணிப்பு அப்படிங்கிறது தான் விஷயமே. அதனால தான் அந்த ஐ லோகோவையும் அப்படி காட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அது சொல்லுது. ஸோ இத்தனை சீசனில் விளையாடின மாதிரி இந்த சீசனில் விளையாட முடியாது. இந்த சீசன் ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ யூனிக்கான பிளேயர்ஸ் தான் வின் பண்ணவும் முடியும், அவங்க ரொம்ப ட்ரஸ்ட் ஒர்த்தியாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அது சொல்லுது. ஸோ வந்து கிட்டத்தட்ட சொல்லணும்னா எப்படி சொல்லுது, real behaviour versus fake behaviour அப்படிங்கிற இடத்துல அது சொல்லுது. அப்புறம் யாருமே ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச டேக்லைனும் பிக் பாஸ்ல இருக்கிறதுனால அது இந்த சீசனுக்கு ரொம்பவே பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த கண்ணோட மெயின் விஷயத்தை வச்சு தான், அந்த ஐ லோகோவை வச்சு தான் அந்த இதுவே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது மற்ற ப்ரொமோலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஒரு ஒரு சீக்வன்ஸ் ஒரு ஒரு சீன் க்ரியேட் பண்ண விஷயங்கள். அதில் இருக்க இன்னொரு டீப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா அந்த 6 அந்த ப்ரொமோஸுமே 5 or 6 நினைக்கிறேன், அதில் வந்து அந்த சீக்வன்ஸ் அந்த சீன்ஸ்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த கார் ரிவர்ஸில் எடுக்கிறதாகட்டும், அந்த ஆட்டோ டிரைவர் நியூஸ் படிக்கிறதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த லேடி மேம் அவங்க அந்த லேடி பேங்க் மேனேஜர் அந்த லேடி வந்து கண்ணாடி கழட்டிட்டு என்ன அப்படின்னு அந்த கஸ்டமர் கிட்ட கேட்கறதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து தேட்டரில் வந்து ரீல்ஸ் பார்க்குறாங்க படம் பார்க்காம அப்படின்னு சொன்னதாகட்டும், அதுக்கப்புறம் அந்த பள்ளம் தோண்டும் போது எல்லாரும் சேர்ந்து நின்று வேடிக்கை பார்க்கறதாகட்டும், எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா அந்த கண்ணை மீன் பண்ணி தான் வருதுங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. இதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஷார்ப்பாக தெரியும். ஸோ கண்ணோட அந்த மெயின் ஃபோக்கஸை தான் அந்த எல்லா விஷயங்களுமே சொல்லுது. ஸோ கண் அப்படிங்கிறது தான் அந்த ஐ லோகோனா நம்மளுக்கு தெரியும். சீசனில் எப்பயுமே அந்த கண் அப்படி சொல்லும்போது நம்ம ஜென்ரலாக கேமராவை மட்டும் கான்ஷியஸாக சொல்லுவோம். எங்கே சுற்றியும் கேமரா இருக்கும். ஸோ எங்கேயுமே யாரும் தப்பிக்க முடியாது. அவங்க என்ன செஞ்சாலும் அது கேமராவில் கேப்சர் ஆகிடும். அவங்க விஜய் டிவி அதை காட்டுறாங்க காட்டல, ஆனால் கேமராவில் கேப்சர் ஆகிடும். அப்படின்னும் போது எங்கே சுற்றினாலும் அத்தனை கேமரா இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு இத்தனை சீசனில் ஒரு விஷயமா இருந்தது.
ஆனால் இந்த வாட்டி ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா கண் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வச்ச எல்லா சீக்வன்ஸ்லையுமே எல்லா சீன்லையுமே கண் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கண்ணுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் அந்த ப்ரொமோவே அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த சீசனும் அப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. ஸோ அப்சர்வேஷன் is key அப்படின்னும் போது வெறும் கண்ணில் பார்க்கறது மட்டும் இல்லை, அந்த உள்வாங்கிக்கிற விஷயத்தையும் சேர்த்து அவங்க உள்வாங்கின விஷயங்கள் எப்படி அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, இல்லைனா அவங்க அந்த கேமை எப்படி உள்வாங்கி அந்த கேம்குள்ளே என்னவா இருக்காங்க அப்படிங்கிறத தான் அப்சர்வேஷன் is key அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லுது. ஸோ கண்ணு தான் முக்கியமாக இருக்குது. அதோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படி சொல்லுது, இது எல்லாமே ChatGPT சொன்ன ஆன்சருங்க. அது நிறைய சொல்லுச்சு இன்ட்ரெஸ்டிங்காக. நான் ஒரு சில விஷயங்கள் மட்டும் உங்களுக்காக ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். அதாவது அதில் காட்டின விஷயங்கள் என்னன்றது அது ஹைலைட்டான விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். அப்சர்வேஷன் is key அப்படிங்கிறது தான் இந்த சீசனோட தீம் அப்படின்னு சொல்லுதுங்க. ஐலோகோ, க்ளோஸ்அப்ஸ், அப்புறம் வந்து ஃபோக்கஸ்டு கிளான்சஸ், அதான் அந்த ஐலோகோ, க்ளோஸ்அப் ஷார்ட்ஸு. நீங்கள் அதில் வந்து ப்ரொமோவில் விஜய் சார் வண்டி ஓட்டிகிட்டு வர மாதிரி அந்த ஆக்ஸ்ஃபோர்ட் டிக்ஷனரி அது கூட பாருங்கள், படிக்கிறது தான், புக்கு கையில் வச்சு படிக்கிறது, பார்க்கறது, அப்புறம் நியூஸ் பேப்பர் படிக்கிறது, கார் ரிவர்ஸில் எடுக்கிறது, ஆட்டோ, அப்புறம் வந்துட்டு அந்த தேட்டரில் பார்க்கறது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த கண்ணுக்கான இம்பார்ட்டன்ஸ், அந்த க்ளோஸ்அப் ஷார்ட்ஸு, அப்புறம் ஒலி ஒலி ஒலியும் ஒலியும்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா சின்ன வயசில், அதாவது காதில் கேட்குற சத்தம் ப்ளஸ் பார்க்குற அந்த விஷுவல், ரெண்டு ஒலி, தமிழோட அந்த ரெண்டு லாவோடது அந்த டிஃப்ரென்ஸ், ஒலியும் ஒலியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா மியூசிக் ஒரு பக்கம் பின்னாடி போகுது, இன்னொரு பக்கம் பார்வைக்கான விஷயம், ஸோ விஷுவல் பண்ணுறதுக்கான விஷயம். ஸோ ரெண்டு ஒலியோட ஒலி, ரெண்டு ஒலியையும் மேட்ச் பண்ணி தான் ஒலி மற்றும் ஒலி அப்படிங்கிற மாதிரி இந்த சின்ன லீ பெரிய லீ அதை ரெண்டும் சேர்த்து தான் அந்த ப்ரொமோ க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பின்னாடி பேக்ரவுண்டில் பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியுன்றதை நம்ம மைண்டுக்குள்ளே கொண்டு வந்து அங்கே பண்ணுற விஷயங்கள் கண்ணுக்கு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், அது மைண்டுக்குள்ளே வாங்கிட்டு செய்கிற விஷயங்கள் அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கார் ரிவர்ஸ் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா அதில் அவரே கேள்வி கேட்பார், கார் ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு எதுக்கு அந்த மியூசிக்கை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணணும், அப்படியே எடுக்கலாம்ல அப்படின்னும் போது, ஏன்னா அது கண்ணும் கையும் செய்கிற வேலை தானே கார் ரிவர்ஸ் எடுக்கிறது அப்படின்னா, அந்த ரெண்டுக்கான கோஆர்டினேஷன், ஹேண்ட் அண்ட் I கோஆர்டினேஷனுக்கு அந்த ஃபோக்கஸ் தேவைப்படுது அப்படின்னும் போது அதை தான் அவங்க வந்து இன்டைரக்டாக சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. ஸோ அப்சர்வேஷன் is key இந்த சீசனோடது. ட்ரூத் ரிவீல்ஸ் ஓவர் டைம், அதாவது உடனே பார்த்தோன்னே இந்த நம்ம இவர் சொல்வார் இல்லைங்களா, நம்ம தனுஷ் சார் சொல்வார் இல்லைங்களா ஒரு படத்தில், அந்த படத்தோட பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அவர் சொல்வார் இல்லைங்களா, எங்களை மாதிரி பசங்களை பார்த்தோன்னே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்வார் இல்லைங்களா. அந்த மாதிரி இந்த சீசனும் பார்த்தோன்னே வந்து எதுவுமே புரியாது, ப்ளஸ் பார்த்தோன்னே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் வர முடியாது. இது வந்து போக போக தான் தெரியும், அது என்ன என்ன மாதிரி அங்கே இருக்கிற அந்த கேம் என்ன மாதிரி ஆடுறாங்க, இல்லை அது எந்த மாதிரி கேமாக இருக்குது அப்படிங்கிறது, இல்லை யார் சரி யார் தப்பு, அதான் real behaviour versus fake behaviour அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க பார்க்க தான் புரியும் அப்படிங்கிறத இன்டைரக்டாக சொல்ல வராங்க அப்படிங்கிறது தான். So truth reveals over time அப்படிங்கிற மாதிரி இருக்குது. போக போக தான் அந்த உண்மை தெரியும் அப்படின்னு. அப்புறம் ஹியூமர் அண்ட் ட்ராமா ரெண்டுத்தையும் சேர்த்து தான் அந்த வந்து நம்மளுக்கு அந்த ப்ரொமோவில் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் ஹியூமர் சென்ஸையும் கலந்து. அப்புறம் லேயர்ட் சிம்பாலிசம், சிம்பாலிக்காக நிறைய மெசேஜ் சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த கார் ரிவர்ஸில் எடுக்கிறதுலே சிம்பாலிக்காக ஐ அண்ட் ஹேண்ட் கோஆர்டினேஷனுக்காக அந்த மியூசிக் ஆஃப் பண்ண மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சினிமா தேட்டரில் போய் படம் பார்க்காம ரீல்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல ரீல்ஸ் வந்து ஜஸ்ட் அந்த 1 செகண்ட் 2 செகண்ட்ஸ் அப்படி பார்க்கறது அப்படின்னும் போது நம்ம பிக் பாஸை வந்து ஜென்ரலாக வந்து பிக் பாஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குறவங்க இருப்பாங்க, வீக்கெண்டில் மட்டும் பார்க்குறவங்க இருப்பாங்க, இல்லை அந்த ட்ரால்ஸ் மட்டும் என்ஜாய் பண்ணி பார்க்குறவங்க இருப்பாங்க, இல்லை அந்த வாரம் கண்டென்ட் ஏதோ சுட சுட போயிருக்கு, ஃபைட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஃபைட்டு மட்டும் ட்ரால் பண்ணி பார்க்குறவங்க இருப்பாங்கன்னா அதையும் இன்டெரக்டாக மீன் பண்ணுறாங்க. நீங்கள் அப்படிலாம் பார்த்தா புரியாது, ஃபுல்லாக பார்த்தா தான் புரியும். ஸோ தேட்டரில் உட்காந்து படம் பார்க்காம ரீல்ஸ் பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி. ஸோ படத்தோட இன்டென்ஷன் தான் மெயின் பார்க்கணுன்னா அதை விட்டுட்டு ரீல்ஸ் பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி. பிக் பாஸ் பார்க்கணும் போது ஃபுல்லாக பார்த்தா நீங்கள் அங்கங்கே ட்ரால்ஸ் குட்டி குட்டி விஷயங்களை மட்டும் வச்சு டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது. இது முழுசாக பார்த்தாலே இந்த சீசன் புரியாது அப்படின்ற மாதிரி இருக்கிற பட்சம் அப்படி சொல்ல வராங்க அப்படின்னு ரொம்ப டீப்பாக இன்டென்ஸாக பார்க்கணும். அதாவது ஜஸ்ட் பார்க்கறதோட மட்டும் இல்லாமல் அதை பார்த்ததை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு சேயிங்ஸ் இருக்குமே, என்ன சொல்கிறது தமிழில், கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் அப்படின்ற மாதிரி. பார்க்கறது மட்டும் பத்தாது, கேட்கறதும் பத்தாது. ஜஸ்ட் அதை வந்து ஜஸ்ட் லைக் that அப்படி பண்ணாமல் ரொம்ப டீப்பாக யோசிச்சா மட்டும்தான் புரியும் அப்படிங்கிறது தான் போக போக புரியும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது தமிழில் சொல்லணுன்னா அந்த அப்சர்வேஷனுக்கு எல்லாமே வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ப்ரொமோக்கள் ஆரம்பம் சாதாரணம் போல் தோன்றும், ஆனால் கவனித்தால் நேரத்தோடு உண்மைகள், குணங்கள், சிக்கல்கள் வெளிப்படும். கண்ணாடி எடுக்கும் பார்வை, க்ளோஸ்அப்ஸ், நகைச்சுவை மற்றும் டிராமா அனைத்தும் தீமை வலியுறுத்துகிறது. ஸோ அதுதாங்க ஆல்ரெடி நான் கண்ணாடி எடுக்கும் பார்வை அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த கண்ணில் இருக்க அந்த கேமரா, அதோடது அந்த விஷன், அதுக்கப்புறம் வந்து அதில் உள்ளே இருக்க அந்த கேம்குள்ளே இருக்க அந்த உண்மைகள், குணங்கள், சிக்கல்கள் எல்லாமே போக போக தான் வெளில. ஆனால் பார்க்கறதுக்கு சாதாரண மாதிரி விஷயம் இருந்தாலும் உள்ளே அவ்வளோ சிக்கல் இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை டீப்பாக பார்த்தா தான் புரியும் அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஹிடன் அஜெண்டாவாக என்ன சொல்கிறாங்கன்னா, nothing escapes the Bigg Boss eye. So Bigg Boss கண்ணில் இருந்து எதுவுமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதையும் ஒன்று சொல்கிறாங்க. ஸோ அந்த ஐ லோகோவை தான் மெயினாக வச்சு இந்த தீமை க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அந்த கார் ரிவர்ஸ் எடுக்கிறதுலையுமே வந்து அந்த மியூசிக்கை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணோடனே சைலண்ட் ஆகிடும். ஓகேங்களா? அது வரைக்கும் சத்தமாக இருந்த ஒரு விஷயம் மியூசிக் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணோடனே சைலண்ட் ஆகிட்டு கார் ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு கோஆர்டினேஷன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹேண்ட் அண்ட் I கோஆர்டினேஷனுக்கு அந்த சைலன்ஸ் தேவைப்படுது. அதை நான் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு அது பண்ணுறாங்க. அப்போ அந்த சைலன்ஸை சஸ்பென்ஸாகவும் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாகவும் இந்த கேமில் இருக்கலாம். So every detail matters, observation is key. Again observation is key அப்படிங்கிறது தான் அந்த தீமாக இருக்குது. அப்படின்னும் போது ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பார்க்கும்போது எதுவுமே புரியாது, போக போக தான் புரியும். ஒன்று போக பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த க்ளோஸ்அப் ஷாட்டு, கண்டஸ்டன்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து உண்மையை வெளிக்கொண்டு வரும். ஆனால் பொறுமையாக தான் கொண்டு வரும். ஸோ ஸ்லோ ரிவீல் அப்படின்னு சொல்லுது. So truth reveals over time, slow reveal அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம எல்லா சீசன்லேயும் பார்க்குற மாதிரி ஃபஸ்ட் வீக்கில் 2 வீக்ஸில் ஹைப்பில் வரவங்க, இல்லை ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து கண்டென்ட் கொடுக்குறவங்க அப்படிலாம் இல்லாமல் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக யார் கேம் ஆடுறாங்களோ அவங்களுக்கு தான் வின்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த சீசன் டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண் குறிக்கும் பொருள் அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த ஐலோகோ குறிக்கும் பொருள் கண்காணிப்பு, உண்மை, வெளிப்படுதல், உணர்வு. ஸோ எமோஷன்ஸ், டீப் எமோஷன்ஸையுமே ஒரு விஷயமா வந்துட்டு கொண்டு அந்த கேம்குள்ளே நான் டீப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஃபேக்காக எமோஷன்ஸ் காட்டுறது, பாசமாக காட்டுறது, இல்லைனா மற்றவங்களோட அட்டென்ஷனை சீக் பண்ணுறதுக்காக ஒரு விஷயம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் நிஜமாகவே அந்த உண்மையான அந்த ஒரு எமோஷனோட வேல்யூ, இல்லை உண்மையான அவங்களோட கேரக்டர், அது ரியல் பிஹேவியராக, அதான் real behaviour vs fake behaviour அப்படிங்கும்போது ரியல் பிஹேவியரே அவங்களது அதுதான். அவங்க ஸ்டார்டிங் வந்து ஒருத்தங்க உண்மையாக இருக்கணுன்றவங்க நடிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் வந்து மற்றவங்களோட அட்டென்ஷனை கிராப் பண்ணோன்றதுக்காக வந்துட்டு ஒரு விஷயத்தை செய்யறது அப்படிங்கிறது இல்லாமல் நான் எப்பயுமே இப்படி தான், கொஞ்சம் போரிங்காக இருந்தாலும் நான் எப்பயுமே இப்படி தான், உங்களை அட்ராக்ட் பண்ணோங்கிறதுக்காக உங்கள் அட்டென்ஷனை சீக் பண்ணோன்றதுக்காக நான் இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க அந்த வீட்டில். இல்லை அந்த ப்ரொமோவில் வரணும், இல்லை அந்த அட்டென்ஷனை கிராப் பண்ணணும், ஆடியன்ஸை கவர் பண்ணணும், அட்ராக்ட் பண்ணணும்னு ஒரு சிலர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இந்த சீசனில் செல்லுபடி ஆகாது. ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக, கன்சிஸ்டண்ட்டாக, ரியலாக அந்த எமோஷன்ஸ்க்கான வேல்யூ கொடுத்து யார் அந்த கேம் ஆடுறாங்களோ அவங்களுக்கு தான் வின்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுதுங்க. ஸோ டோட்டலாகவே டாஸ்க்ல இருந்து அதனால தான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ரொம்ப கான்ட்ரவர்சியாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. ஸோ எப்பவுமே சீரியல், அதான் சீரியலில் ஹீரோவாக இருக்கவங்க இங்கே வந்துட்டு நல்லவங்க மாதிரி நடிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அங்கே நல்லவங்களா சீரியலில் நடிச்சிருப்பாங்க, இங்கேயுமே வந்து அதை ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் ரியல் கேரக்டர் வேறையாக இருக்கும். அது ஒரு ஓவர் ஆஃப் பீரியடில் வெளியில் வரும். ஆனால் போன சீசன்லலாம் ரஞ்சித் சார் மாதிரி ஆளுங்க, இன்னும் ஒரு சிலர் கூட பார்த்தீங்கன்னா யார் யார் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அவங்க என்னதான் உள்ளே வேறு மாதிரி இருந்தாலும் அந்த நடிப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வெளிப்படுத்தினாங்க. அதாவது அருண் எல்லாருமே, அருண் கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், நான்லாம் சீரியலில் ஹீரோ அப்படின்னு சொல்லியிருப்பார். இன்னொருத்தர் கூட சண்டை போடும்போதுலாம் அவர் யாருன்ற பேர் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அந்த அப்போ சொல்லும்போது ஸோ சீரியலில் நல்ல பேர் வாங்கின மாதிரியே இங்கேயும் வந்து வாங்கணுன்றதுக்காக அது அப்படியே நடிப்பாகவே வந்து இது பிக் பாஸ் வீடுன்ற அந்த கான்ஷியஸ் வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் அந்த கேமரா கான்ஷியஸ் போயிடும்னு சொன்னாலும் இவங்கெல்லாம் சீசன் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு அதை நல்லாவே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா கேம் ஆடி இருப்பாங்க. அதாவது கேமரா கான்ஷியஸ்ஸு வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருந்துக்கிட்டே அது இல்லாமல் தான் போயிடும். ஒரு பீரியட் ஆஃப் டைமில் எப்பவுமே கேமரா ஞாபகம் இருக்காதுப்பா, நம்ம நம்மளா ஆயிடுவோம், அந்த ரொம்ப நாளைக்கு நடிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் மீறி நடிச்சுட்டே கூட இருக்கலாம். அந்த பிக் 3 மாதம் எவ்வளோ நடிக்க முடியுமோ நடிக்கலாம், நம்ம வந்து நம்மளோட கேரக்டரை வெளியே கொண்டு வராமல் நல்லவங்க மாதிரியே நடிக்கலான்னு ஒரு சிலர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிலாம் இல்லாமல் இந்த சீசனில் யார் அவங்களா அவங்களா இருக்காங்க அப்படிங்கிறது தான் மெயினாக வந்து கண்காணிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ சீசன் அப்போனா டாஸ்க் இன்னும் அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ யாருமே அவ்வளோ சீக்கிரம் நடிச்சிட்டு இந்த கேமில் அதோட ஃப்ளோவில் போகவே முடியாது. ஸோ அவங்க அவங்களா இருந்தால் மட்டும்தான் அந்த கேமோட ஒத்து போக முடியும், அந்த கேம் ஃப்ளோவில் போக முடியுன்றதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க போல இருக்குது. ஸோ டாஸ்க்லாம் கொஞ்சம் டஃப்பாகவே இருக்கும்னு கூட சொல்கிறாங்க. So slow and steady, reveal the truth. அதுக்கப்புறம் வந்துட்டு ரியல் பிஹேவியர் தான் இது, அந்த வின்னிங் பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அட்டென்ஷன் சீக்கிங்லாம் வேலைக்காகாது அப்படிங்கிற விஷயம்லாம் வருதுங்க. பார்க்கலாம், இதெல்லாம் கேட்கும்போது நல்லா தான் இருக்குது, நிஜமாகவே பார்க்கும்போதும் நல்லா இருந்தால் சந்தோஷந்தாங்க. இந்த சீசன் வந்து கண்டிப்பாக யூனிக்காக இருக்கும் அப்படிங்கிறத நம்புவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு வரேன். அதுக்கப்புறம் அந்த நூடுல்ஸ், தோசை வித் நூடுல்ஸ்னு ஒரு விஷயம் வந்தது இல்லைங்களா, அது என்னப்பா தோசை வித் நூடுல்ஸு, அது ஒரு வியர்ட் காம்பினேஷனாக இருக்கே அப்படின்னு நம்மளுக்கு அந்த ப்ரொமோ பார்க்கும்போது ஒரு மாதிரி தோணி இருக்கலாம். ஒரு சிலருக்கு இல்லை வித்தியாசமாக தோணி இருக்கலாம். அதுக்குள்ளேயும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குங்க. நான் ஆல்ரெடி என்னோடய ப்ரொமோவில் ஓரளவுக்கு ஃபுட்டோட அதோட ரிலேட் பண்ணி பேசியிருப்பேன். ஆனால் அது கண்டஸ்டன்ஸோட கேரக்டர்ஸோடையும் ரிலேட் பண்ணி அவங்க அதை அந்த ப்ரொமோவை விட்டுருக்காங்க அப்படின்னும் போது என்னப்பா இவ்வளோ யோசிச்சிருக்கீங்களா க்ரியேட்டிவிட்டி டீம் அப்படிங்கிறது தெரியல. ஒரு வேளை நிஜமாகவே இந்த அளவுக்கு யோசிச்சு தான் அந்த ப்ரொமோவை விட்டுருக்காங்க, இல்லை சீசனையும் இந்த அளவுக்கு யோசிச்சு தான் ரெடி பண்ண போகிறாங்க அப்படின்னா நிஜமாகவே சீசன் வந்து சூப்பராக இருக்கும், இல்லை அட்லீஸ்ட் சுமாராவது இருக்கும். போன சீசனை விட இந்த சீசன் கண்டிப்பாக பெட்டராவது இருக்கும்ன்றதுல எந்த டவுட்டும் இல்லைங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட வந்து உங்களை மீட் பண்ணுறாங்க. Thank you guys.